அஷ்டதிக்கில சென்று ஒவ்வொரு திசையாக அங்கிருக்கும் மிருகங்களை பிடித்து விளையாடும் சக்தி பொருந்திய இந்த பலசாலி எதிர்க்க எனக்கே இது முடியும் இல்லை, எனக்கே எத்தனையோ சக்தி புரிந்த போதிலும் நீண்ட நாட்களாக எனக்கு ஒரு மனக்குறை நீடித்தே இருக்கிறது.
உனக்கு மனக்குறையா?
ஆமா,
உனக்கு அப்படியாப்பட்ட மனக்குறை என்ன?
ஆதி பராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அந்த தெய்வத்தை வணங்க வேண்டும், வரம் பெற வேண்டும் என்ற எண்ணம் எமக்கு ரொம்ப நாட்களாக இருக்கிறது. ஆகையால் நான் வரம் பெற வேண்டும், சக்தியை காண வேண்டும். இங்கிருக்கும் பூசாரிகள் அழைத்தால்தான் சக்தியை காண முடியும் என்று கூறியிருக்கிறார்கள். அதற்கேற்றவர்களால் பூசாரிகள்.
பூசாரியா?
ஆமா.
பூசாரி என்னிடம் இருக்கின்றா?
அப்படியா? டாய்,
குருமகளே, உங்களுக்கு சந்தேகம் தேவையில்லை, உங்களுக்கு கவலை தேவையில்லை. அந்த குருமகளை நான் அழைக்கின்றேன்.
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
மகளே,
Ice cream.
ஐஸ்கிரீமா?
குருவே
ஓம் ரீம் பம்பர் லோடார்.
இதோ வந்து விட்டார், இதோ வந்து விட்டார்.
ஆரண்டான்
என்னுடைய குருமகன் யாரு?
ஆரண்டாய், நான் யார் தெரியுமா? இந்த மலையாளத்துல பேர் போன மந்திரவாதி.
ஆ,
எள்ளு வெறைய கொள்ளு வெறையாக்குவேன். ஆடாத பெண்களை ஆட்டி வைப்பேன், கூடாத பெண்களை கூட்டி வைப்பேன்.
கூட்டி வைக்கிறதுக்கு வேலை செய்யறியா?
கூட்டி வைக்கனா பிரிந்து போன குடும்பத்தை கூட்டி ஒன்று சேர்த்து வைப்பேன்.
ஒன்றாக சேர்த்து வைக்கப்பது.
ஓம் ரீம் பம்பர் லோடார்.
குருவே, குருவே, அவசரப்பட வேண்டாம். ஏதோ
தெரியலையே
இவனை பார்த்தா அப்படி தெரியலையே, இவனாடா தாய வர வைப்பான் தெரியலையே.
என்ன என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியலையா? நினைத்ததை முடிப்பவன் சகலகலா வல்லவன். என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியலையா?
எந்த cinema கொண்டால பார்த்த என்ன சக்தி காட்டுறா பார்க்கலாம்.
என்ன மந்திர சக்தியை பாக்குறியாப்பா? இப்ப பாக்குற மந்திர சக்தி, என் மந்திர யாரும் பயப்படாதீங்கம்மா. என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியலையாமே. சிட்டிக்கு வேப்பில உருவி அப்படி போட்டா போதும், காக்காய கருப்பாக்குவேன், கடல் தண்ணிய உப்பாக்குவேன், ஆக்கரவளை பெண்ணாக்குவேன், அடுப்புங்க இடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு சிலிண்டர் வாங்கி கொடுப்பேன்.
குருவே,
காக்கா கருப்புன்னு யாருக்கும் தெரியாதா?
உன்னை பார்த்தா மந்திரவாதிமே தெரியல, தெரியலையா?
ஜெய் பராசக்தி அவ்வும் இவ்வும் விடசுவாக.
காலி வேலை செய்தா கூலி, கூலி தெரியல மவன் ஆளு காலி. என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியலையா?
குருவே
மந்திரவாதி தெரியல.
தெரியல.
கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம்.
ஓம் ரீம் காளி நீலி சூலி. என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியலையா? பயப்படக்கூடாது. இது என்னது?
என்னது வேப்பல?
வேப்பல. உங்கள்கிட்ட கருப்பு எருமாடுக்குதா?
எருமாடு
கருப்பு எருமாடுக்குதா?
ஆ
இருக்குது
கண்ணு போட்ட எருமாடுக்குதா?
இருக்குது.
இந்த வேப்பிலைய எருமாட்டு மேல போடு, காலையில பால் கற வெள்ளையா பால் கறக்கும்.
மூதேவி மூதேவி, ஏண்டா எந்த மாட்டுல போட்டா என்னடா பால் வெண்மையா தான் வரும். இது ஒரு புதுசா சொல்லிருக்கிறேன்.
நீ பார்க்கலாமா? உன்னை பார்த்தா மந்திரவாதி தெரியல, உன்ன தெரியலையா?
இல்ல இல்ல,
குருவே
ஏடா கூட பேசினா கொட்டை என்ன முட்டி விடுவேன்.
என்ன பேசுறேன் இவன்?
உத்திராட்ச கொட்டை நிமிட்டி வேணா உங்க நிலைமையே வேறு. என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியல.
வேண்டாம் வேண்டாம், கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம்.
பார்க்கலாமா? பார்க்கலாமா?
ம்
ஓம் காளி நீலி சூலி பயங்கரி சூ கட்ட வரல எந்த பக்கங்குது?
சொல்லண்டா.
ம், இந்த பக்கம் இருக்குது.
வடக்கு பக்கம். ஆ இந்த பக்கம்.
அப்படி இந்த பக்கம் வரும்.
ஆ
அதான் மாந்திரிக வேலை, அதான் சித்து வேலை.
ஐயோ.
பாக்குறியா?
ஆ ஆ ஆ ஆமா.
பாக்குறியா? இந்த பக்கம் தானே இருக்குது. அப்படி இந்த பக்கம் பயப்படக்கூடாது. ம், ஓம் ரீம் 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 பம்பா காளா.
அடே குருவே, என் நாதா
ஏய், அவன் என்ன செய்தா நீ போய் அவன் காலில் விழ நேரம்.
நான் பார்த்தா மந்திரவாதி தெரியல.
பெரிய ஆசாமி அவரு.
யாரு
இப்ப சின்ன ஒரு வேலை பண்ணிட்டா, சின்ன மைய வேலை பண்ணிட்டா.
சொல்லுங்க சொல்லுங்க குருவே, சொல்லுங்க குருவே.
இது என்ன அது?
வேப்பிலை
உங்கள்கிட்ட கருப்பு கோழிக்குதா?
இருக்கு இருக்கு இருக்கு,
அந்த கோழி மேல போய் இந்த வேப்பிலையை போடு, காலைல பத்து மணிக்கெல்லாம் வெள்ளையா முட்டையிடும்.
போட்டுறேன். ராஜாடா பாய்.
என்ன சமாச்சாரம்?
ஆதி பராசக்தியை பார்க்க வேண்டும், அந்த அங்காள ஈஸ்வரியை பார்க்க வேண்டும், காளியை பார்த்து வரம் பெற வேண்டும். எனக்கு அதுதான் முக்கியம்.
ஆத்தா நாங்க போறது கீரை தண்டா. ஆத்தால பார்க்கணும் பணம் செலவு பண்ணணும். மா ஆத்தால பார்க்கணும் பொருள் தேவை.
என்ன தேவை கேளு.
ம், லிஸ்ட் சொல்றேன் கேளு.
சொல்லுங்க.
எழுதிக்கடா, அப்படியே எழுதுடா.
ஆத்தால பார்க்கணும் கொஞ்சமான பொருள் கிடையாது. நான் கேட்ட பொருள் மொத்தம் கொடுத்தீங்கன்னா கையில வைக்கிற வேடா. கேட்ட பொருள் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் அடிக்கிற அடி ஆத்தா அப்படியே பிரசன்ட் ஆவா.
ஏய் பிரசண்டா பிரசன்னமாவா
கிறிஸ்தவம்.
அகோர கலைய பிரசன்னம் ஆவா.
சொல்லுடா, நேரம்
சொல்லுங்க சொல்லுங்க குருவே.
ஆயிரத்தி ஐநூறு தேங்காய்.
டேய் இரு.
ஆயிரத்தி ஐநூத்தி தேங்காவா?
ஆயிரத்தி ஐநூறு ஏண்டா ஒன்னா ரெண்டா இல்லடா, ஆயிரத்தி ஐநூறு தேங்காய் ஏண்டா?
ஆமா, அதுக்கு இல்லைங்க. அடுத்த மாசம் அண்ணன் அண்ணன் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறேன். மொழி எழுதணும் சும்மா அண முடியும். இந்த தேங்காய் எட்டு போய் தான் நான் அங்கே கொடுத்து அண முடியும். ஒரு ஒரு முட்டை எலுமிச்சம்பழம்.
அடுத்தது ஒரு மூட்டையா?
ம்,
ஏடா டேய், ஒரு மூட்டை எலுமிச்சம்பழம் எதுக்குடா?
எங்க பெரியப்பா பையன் திட்டி வந்து ஜூஸ் கடை வச்சுக்கிறான். வரத்தி வெய்ய காலம் போய் பழம் கோயம்பேட்டில் வாங்க முடியல. இங்கே நாலு பழம் உடச்சிட்டு மொத்தம் அங்கே இருந்து கொடுத்துருவேன் நான்.
அடுத்தது
உளுத்தம் பருப்பு, நெய், டால்டா, துவரம் பருப்பு, வெத்தலை வந்து ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிக்கோ.
ரெண்டு ரூபாய்க்கு.
ஆமா, பாக்கு ஏழு கிலோ தேவைப்படுது.
ஏண்டா ஏழு கிலோ?
ஏண்டா இரண்டு ரூபாய் வெத்தலை, ஏழு கிலோ பாக்கு. ஏண்டா என்னடா சொல்ற?
வெத்தலை வெயில்ல வதங்கி போடும். பாக்கு ஏழு கிலோ இருந்துன்னா நாட்டார நாட்டாரங்களை வித்துட்டு பாதி படிக்கு பாதி வித்துட்டு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பேர் சாப்பிடுவோம்.
ஐயோ ஐயோ,
அடுத்தது அடுத்தது ஆ ஆத்தால கூப்பிடலாம்.
ஆத்தல பார்க்கணுமா? விபூதி எத்தாடா, பூஜை போடுற எத்தாடா, எத்தாடா வச்சு.
போறா போறா போறா.
டேய் டேய் வாடாங்க. முதல்ல பயப்பட வந்துட்டு போ. டேய் வாங்க. ஏன் வீட்டுக்கு வந்து ஏன் ஓட்டு?
கை காலெல்லாம் ஒரே வலிக்குது, அசதியா இருக்குது.
கைகள் அசதியாக்குதா? சும்மா இருந்தா தானே போய் எங்கே பார்த்தாலும் ஆறு செய்யாரெல்லாம் சுத்த வேண்டியது. உடம்பு கெடுத்து இப்படி நில்லு இப்படி. அம்மா காளி நீலி சூலி பயங்கரி அம்மா தாயே, த பாலகனுக்கு நோய் நொடி இல்லாமல் ஆபத்து இல்லாமல் நீதாமா அருள் வாக்க கொடு.
ஏய் வாடா இங்க.
எத்தனை பத்தி முடிஞ்சிருச்சா? நீதாமா அருள் புரிய வேண்டிய அம்மா தாயே அம்மா அம்மா
டேய்
டேய் டேய் டேய் டேய் வந்து வாயில
ம் அம்மா தாயே இந்த பாலனுக்கு ஆ காளி நீலி சூலி கல்கத்தா காளி எல்லாம் மீதானம்மா.
அம்மா தாயே, அடா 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 என் ராஜா
பொட்டு வைக்கணும்னா டோக்கன் வாங்கி வந்துருங்க. பொட்டு வைக்கணும்னா டோக்கன் வாங்கி வந்துருங்க. நான் என்கிட்ட
பொட்டி
ஏண்டா நெத்தி எங்க இருக்கு, நீ பொட்டு எங்க வைக்கிற?
மந்திரத்தை ஜபித்திருக்கும் போது நீங்க தானே நெத்தி வந்து ஒழுங்கா காட்டின என்கிட்ட.
ஒழுங்கா காட்டு குருவி.
ம் சரி ஏத்து. ம் ஆ
அள்ளில போவோம், கொல்லியில போவோம், கை நிழல்ல போவோம், எது வரைக்கும் போவோம்?
என்ன வெள்ளம் போவோம்,
ஐயோ அப்புறம்
வண்டி தள்ளி போவோம், இப்ப காயலாங்கல்ல போடுவோம்.
அப்புறம் என்னடா?
ஓ மரக்காரா. ம் ஏத்துறா.
ஆ அடே என்னடா குளிர காயற?
குளிர்காய ஞாபகம். ஆ போடுங்க போச்சியே. ம் எண்ணெய் எண்ணெய் வரி எண்ணெய் வரி போடு. எதனா போடு கசமா. எண்ணெய் வரி போடு, எண்ணெய் வரி இதெல்லாம் போடு போடு. ஆ இதெல்லாம் போடு.
மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல புரிந்திடுவார்.
அம்மா தாயே
ஆத்தால பார்க்கல இப்போ.
மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல
என்ன ஐயா, என்ன கத்திரி செடி பூசி மந்த அடிச்சுங்கிற? கத்திரி கத்திரி செடி பூசி பூசி மந்த அடிச்சுங்கிறியா? என்ன வேலை பண்ணிக்கிற நீ?
விபூதி அடிக்கிறேன்டா.
விபூதி அடிக்கிறீங்க?
ஆத்தால ஆத்தால நோண்டுறோம்.
ஆமா, ஆத்தா வெள்ளிக்கிழங்கு நோன்றாரு விட்டு இவரு.
இல்ல ஆத்தால
ஆ அப்படியே அப்படியே
அடேய்
தொட்டில் கட்டி வருவோர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். தொட்டில் கட்டி வருவோர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். தொட்டிலே குழந்தையாக கருமாரி தவத்திருப்பார். தொட்டிலே குழந்தையாக கருமாரி தவத்திருப்பார். மாமாறு மாரியன் மாங்கல்யம் காத்திடுவார். மகிமை பல புரிந்திடுவார்.
கோவிந்தா கோவிந்தா. டேய், என்ன கசக்குது?
வேப்பில பிள்ளை கசக்குன்னா?
அடா கம்மநாட்டி, வேப்பில கசக்குன்னு தெரியல, ஏன் அதை கொஞ்சம் போய் வெள்ளத்துல ஊற வைக்க கூடாதா?
ஆமா. அடப்பாவி.
இசு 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 இசு. என்ன காக்க வழியா புடிச்சுக்குது? டேய், இஸ்து புடி என்ன கோவிந்தா கேக்குறது.
அம்மா
ஓ
தாயே, மாதா, ஆதி பராசக்தி, இந்த முடியிலே விளையாடும் மங்கையார்
அம்மா தாயே,
இந்த முடிமலை ஆர்த்து என்ன தெரியலடா பாய்கோ, ஈரும் பேணுண்டா.
யாரு? யாய் இங்கு வந்திருப்போம் யார் தெரியலையே.
நான் யார் தெரியலடா? நகிலாண்ட கோடி பிராமண நாயகி நான் தான் ஆதி பலாசெட்டி,
பல டேய் ஆதி பராசக்தி.
ஆதி பராசக்தி.
ஓ தாயே,
அம்மா
ஓ, நாங்க திரும்ப தெரியலடா.
நீங்கள் எத்தனை பேரு?
நாங்க அஞ்சு ரெண்டு ஏழு பேரு.
ஏழு பேர்.
ஏழு பேர்ல என் பேர் தான் இளைய கண்ணி, என் பேர் தான் முண்டக்கண்ணி.
ஆ,
அம்மா
இருக்கப்பட்ட ஆறு பெண்களும் எங்கே?
ஓ, நீ ஒரு ஆளுக்கிற, மீதி ஆறு பேர் அங்க போய்க்கிறாங்களா?
ம்,
அவர் ஏரி வேலைக்கு போய்க்கிறாளுங்கடா அவளுக்கு.
ஏரி வேலைக்கா?
ஆமாண்டா, நாளைக்கு நான் கோயில் அதில் பழம் சுத்தி போனாங்க தானே வந்துக்கிறேன்.
ஏரி வேலை அவ்வளவு இருக்க கஷ்டம்.
நாங்கள் பழம் சுத்தி போட வந்துக்கிறோம்டா.
தாய்
கையை அங்கேயான மேலே இந்த மாவை பெயிற பரவிட்ட மாவு கேட்கறது கேட்க.
ஆத்தா, நம்ம நாட்டுல நீ சாமி தானே?
ம், போட்ட பூஜை போட்ட பூஜை
போட்ட பூச்சி உங்களுக்கு ஏறுவியம்மா?
நீங்க போட்ட பூஜை யாரு இல்லடா.
என்னது
ஐயோ ஏம்மா அப்படி என்னம்மா குறை? ஐயோ ஐயோ
பூஜை ஏறும் இல்லையா?
நீங்க போட்ட பூஜை யாரு இல்லடா.
என்ன நேர்ந்தது?
ஏம்மா?
டேய், வருட வருடம் நீங்க திருவிழா எப்படி செய்வீங்க?
எப்படி?
அமோகமா அமக்களமா செய்வீங்க. இந்த வாட்டி என்ன செலவு குறைச்சிட்டீங்க.
ஆமாம்மா. அம்மா கொரோனா வந்துச்சுமா, அதனால கையில ஒரு ரூபாய் இல்லம்மா, ஏதோ எங்களால முடிஞ்சது.
ஆ
ஏழைங்க ஏதோ செய்தம்மா, உங்களுக்கு ஏறுவதானம்மா பூஜை.
டேய், கையில காசு இல்லைன்னா ஏன் செல்ல வேண்டாம் குறைக்கிறீங்க? கையில கா கையில காசு இல்லைன்னா கா காணி அரை காணி ஊடெல்லாம் வித்து செலவு பண்ணுங்கடா.
ஏமா இருக்கிற வீட்டை வித்துட்டு நாங்க எங்கம்மா போறது?
நான் கோயில உள்ள வந்து தனித்தனி உள்ள உட்காந்து கிடக்குறேன். அங்க வந்து தாய பாஸ் ஆடி கிடங்கடா.
அம்மா போட்ட பூஜை எல்லாம் ஏறுவதானம்மா உனக்கு.
ம் டேய், பெரிய குறை வச்சிட்டீங்களாடா கிராமத்துல, குறை வச்சிட்டீங்களாடா.
அம்மா பெரிய குறையா? என்னம்மா குறை?
நீங்க கூ காப்பாடி மாரியாத்துல ஊத்துனீங்கல்ல,
ஏமா காப்பு கட்டிட்டமா கூழ ஊத்துறாங்க.
மாரியத்தை ஊத்துறாங்க.
கூழ் ஊத்துல அங்க தாடா பெரிய குறை வச்சிட்டீங்க பாவிகளா.
என்னம்மா குறை?
அந்த கூழ் என்ன வெங்காயம் போடல ராஸ்கோலுங்க.
ஏமா வெங்காயம்மா, ஏமா கூழ மாமலை போடுவது என்ன, வெங்காயம் என்னம்மா போடுவாங்க?
ஆ
அம்மாளுக்கு சளி பிடிக்கணும்மா.
வெங்காயம் போட்டா சளி பிடிக்குன்னு சொல்லாண்டா.
மாமூலு கேக்குறியா?
மாமலை இல்லம்மா,
ஆ கூழ் வெங்காயம் போட்டுருந்தா
ஏதோ அம்மாவுக்கு சளி பிடிக்கணும் போடல.
எனக்கு சளி பிடிச்சி உங்களுக்கு எப்படிடா தெரியும்?
என்னம்மா என்னம்மா
நான் தான் மாத்திரை வாங்கி வச்சுக்கிறேன்,
என்ன மாத்திரம்?
மாத்திரை?
செக்ஸ் மாத்திரை.
டேய் டேய், என்ன சொல்றா?
அம்மா விக்ஸு விக்ஸுமா.
ஆ விக்ஸ் மாத்திரை. சீக்கிரம் கேட்கறது கேளுடா.
டேய், நீ சாமி தானே?
சரி அம்மா, அம்மா சரி, ஏதோ நீ உண்மையான சத்திய அளவு மலையாள போறியா?
ஆ ஓ ம் ஐயோ மலை ஏற போறேன்டா. ம் ஏன் இதை போ
சரிம்மா. அம்மா ஏன் எதாவது போட்டோமா?
எது நான் வைக்க போற தலை போட்டா போறேன் நானு.
டேய், உண்மையில சக்தி.
ஆ சத்தியுலாத்தாடா, ஆயிரம் கண் படைத்தவள், அகிலாண்ட கோடி பிரமாண நாயகி ஆதிபர சக்தியடா நானு.
என் கையில என்ன இருக்கு சொல் பார்க்கலாம்.
என்னடா போடுறா போதும்.
கையில என்ன இருக்கு?
நான் தான் ஆத்தா தெய்வம்னா அவன் நம்பி போகணும். பூச்சி போட்டு கையில நாக்குது, காலை கிராஸ் வலி கேட்கறான் மாதிரி அவன். டே பாலகா புடுறா கையில போற புடுறா.
என் கையில என்ன இருக்கு?
டே பாலகா, என்னையா சோதிக்கிற? நானே சோதனை காரியடா, ஆயிரம் கண் படைத்தவடா. உன் கையில நாக்கு தெரியும்டா, உன் கையில நாக்கு தெரியும்.
என்னது? என்ன இருக்கு கையில?
உன் கையிலே உன் கையிலே அஞ்சு விரலும் அதுக்கு உண்டான நகமுங்குதுடா.
கையில
திருப்பழம் பழம் கொடுங்கடா, பழம்
அது யாருக்கும் தெரியாதா?
ஆ அம்மாளுக்கு பழம் கொடுங்க.
கொடுங்கடா, பழம் கொடுங்கடா. ஆ கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா!
ஐயோ இந்த பழம் எனக்கு வேணாண்டா.
ஏம்மா ஏன் தாயே, ஏன் தாயே,
என்னடா சுவிட்ச் போர்டில் கை வைக்கிற?
ஏன் தாயே அந்த பழம் வேணாம் உனக்கு?
எலுமிச்சை பழம் வேணாண்டா,
ஏன் தாயே?
ஏ
எனக்கு பல்லு கூசுண்டா.
அதனால ஏ
எனக்கு நல்லா பிரியமான பழம், நல்லா ஓலை வெட்டாத மரமாக இருந்தால் ஒரு நாலு பழம் மழை சுட்டு போடுங்க. தெரு தெரு சப்பிங் கிடக்கிறேன்.
அம்மா
அம்மா மழை எப்போ வரும் சொல்லு பார்க்கலாம்.
மழை எப்போ பேயுமா?
ஆ
இப்போ கூட நான் பேயுண்டா, நானு துணி நஞ்சு பொண்ணு பார்க்கறேன்டா.
ஏய், மழைய பத்தி கேட்டா நீ பெய்வியா?
இது எப்போ பேயுன்னு கேட்டேன்.
மழை எப்ப பெய்யும்?
மழை மழையா?
மழை எப்ப வரும்? ஆ
ஏய் உங்களை மழை தானடா, என்ன நம்பி இருக்கிறீங்க.
ஆமா. ஆ ஆ
உங்களை மழை தானே. உங்களுக்கு மழை வேணும்னா புரட்டாசி மாசம் மூணா சனி கைசி பல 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 தர தனின்னு பெஞ்சு விட்டு போறேன்டா.
யா இப்ப பேஞ்சா?
இப்ப மழை பெய்ய வைப்ப,
ஆ
இப்ப மழை பெய்ய வைப்பேன்டா. இப்ப மழை பெஞ்ச ஆட்டக்காரன் பழப்பு கெட்டு போடுண்டா. காலைல போய் நாட்டாருக்கெல்லாம் நம்ம தேடி கிடக்கண்டா.
அது கூட பல பலன்னு பெய்ய வைக்கிறன்ற.
ஆட்டம் ஆடணுமா மேட்ரை முடிச்சோம்மா.
ஆ குர்ரா குர்ரா குர்ரா.
பழம் கொடுங்கடா திருப்பழம். ம் ம்